இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன், தயவு செஞ்சு இந்த கேமை மட்டும் ட்ரை பண்ணிடாதீங்க. ஏன்னா இது ஒரு பயங்கரமான பேய் கேம். இந்த பேய் கேமை நீங்கள் விளையாடுறது மூலமாக நீங்கள் அந்த பேயோட உலகத்திலே மாட்டிப்பீங்க. அப்படி இல்லைன்னா அந்த பேய் உங்கள் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு ஸ்பேர் பார்ட்ஸையும் கழட்டி எடுத்துரும். அதுக்கு உங்களுக்கு வலியே இருக்காது. ஆனால் நீங்கள் செத்து போயிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பேய் கேம் நீங்கள் விளையாடும் போது அந்த பேய் உங்கள் கண்ணு முன்னாடியே வந்து நிற்கும். இந்த பேய் கேம் விளையாடுறதுக்கு உங்களுக்கு மூணே மூணு பொருட்கள் தான் தேவை. ஒன்று ஒரு பேப்பர், அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் ஒரு உட்டன் டோர் இருக்கணும், அதுக்கப்புறமா உங்களுக்கு கொஞ்சம் உப்பு இருக்கணும். அது வந்து கல் உப்பாக இருக்கணும். இந்த பேய் கேமை கரெக்டாக நைட்டு நீங்கள் 11:39 தான் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். எஸ், அந்த டைமுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டு என்ன பண்ணணும்னா உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா லைட்டுமே அமுச்சிடணும். அமுச்சிட்டு நடு வீட்டில் கொண்டு போய் அந்த பேப்பரை வைக்கணும். பேப்பர் வச்சுட்டு உங்கள் கையிலேருந்து ஒரு சொட்டு ரத்தத்தை அந்த பேப்பரில் விடணும். விட்டதுக்கப்புறமா அந்த பேப்பரை தூக்கிட்டு போய் உங்கள் வீட்டில் அந்த உட்டன் டோர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டோர் பக்கத்தில் வச்சுட்டு அந்த மெழுகுவர்த்தியை பற்ற வச்சு அந்த பேப்பர் மேலேயே வச்சுட்டு அந்த உட்டன் டோரை கிட்டத்தட்ட நீங்கள் 22 தடவை தட்டணும். 22 தடவை தட்டும் பொழுது ஒரு சத்தம் கேட்க ஆரம்பிக்கும். டக்குன்னு அந்த மெழுகுவர்த்தி அங்கேருந்து அணைச்சிட்டு திரும்ப எடுத்துகிட்டு நீங்கள் ஓடி வந்துடணும். ஓடி வந்துட்டு உங்கள் வீட்டில் ஒரு ரூம் இருக்கும் நடுவில். ஸோ அந்த ரூமுக்குள்ளே அந்த மெழுகுவர்த்தியை பற்ற வச்சுட்டு நீங்கள் ரெடியாக உட்காந்துக்கணும். எஸ், அந்த டைமில் தான் ஒரு கருப்பான உருவம் உங்களை நோக்கி வர மாதிரி இருக்கும். உங்களுக்கு பேக்ரவுண்டில் நிறைய சத்தங்கள் கேட்க ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன நடந்தாலும் சரி அந்த மெழுகுவர்த்தி மட்டும் அணையாக பார்த்துக்கணும். அதையும் மீறி அந்த மெழுகுவர்த்தி அமைஞ்சிருச்சுன்னா அடுத்த 10 செகண்டுக்குள்ளே நீங்கள் அந்த மெழுகுவர்த்தியை பற்ற வச்சிடணும். அப்படி பற்ற வைக்காம போனீங்கன்னா அந்த பேயோட உலகத்தில் நீங்கள் மாட்டிப்பீங்க. அந்த உலகத்தில் அப்படி என்ன இருக்குன்னா உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள், உங்களை பயமுறுத்துகிற விஷயங்களாக இருந்தீங்களா, அதெல்லாம் உங்கள் கண்ணு முன்னாடியே நடக்கும். சில பேர் இந்த கேமுக்குள்ளே மாட்டிக்கிட்டு இன்னமும் வெளியில் வராமல் இருக்காங்க. ஆமாம், இந்த கேமை நீங்கள் எப்படி முடிக்கணும்னா கரெக்டாக 3:30 மணிக்கு நீங்கள் இந்த கேமை நைட்டு 12 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸோ விடியறப்ப அந்த 3:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா அப்போ தான் முடிப்பீங்க. அந்த கேமை எப்படி முடிக்கணும்னா உங்கள் கையில் மெழுகுவர்த்திக்கு பார்த்தீங்களா, அந்த மெழுகுவர்த்தி கரெக்டாக ஆட்டோமேட்டிக்காக 3:30 அன்னைக்கு ஃபுல்லாக அமைஞ்சிடும். எஸ், அதையும் மீறி அந்த பேய் உங்களை தாக்க வந்ததுன்னா உங்கள் கையில் அந்த உப்பு இருக்கும்ல, அந்த உப்பை எடுத்து உங்களை சுற்றி ரவுண்டாக ஒரு வட்டம் போட்டுக்கணும். எஸ், அந்த வட்டத்தை தாண்டி நீங்கள் போகவும் கூடாது, அந்த பேய் அதுக்குள்ளே வரவும் வராது. இந்த பேய்கிட்ட அந்த 3:30 வரைக்குமே நீங்கள் தாண்டிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா நெகட்டிவுமே போய் உங்களுக்கு பாசிட்டிவ் மட்டும்தான் வந்து சேரும். எஸ், அதனால தான் இந்த கேம் நிறைய பேர் விளையாண்டுட்டு இருக்காங்க. நிறைய பேர் விளையாடுறதுக்கு காரணம் இந்த கேமை விளையாண்ட பாதி பேர்த்துக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. அதையும் மீறி இந்த கேமை நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு கேட்டிங்கன்னா நான் வேண்டான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த கேமை விளையாண்ட பாதி பேர்த்துக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சாமா.